இங்கிட்டு வா தம்பி, இங்கிட்டு வாங்க.
நான் வந்த உடனே கடைசி பார் அங்க இருக்குப்பா. அது வரைக்கும் கோயில் வரைக்கும் போய் சுத்தி பார்த்துட்டு வந்துட்டோம்.
பொறுமையாக இந்த முன்னாடி நடங்க.
இங்கிட்டா
ம்
அக்கா குறும்பு அடிச்சிருக்காங்க.
நடங்க போகலாம் முன்னாடி. இந்த வாய்க்கால இறங்கு, இங்கிட்டு வா. ஆ போ, இறங்கு இறங்கு. தவக்கூடாது தம்பி, நீயே
நல்லா இருக்கு. தவ எப்படி தவற தவு தவுடா தவவா ஒண்ணு தவு
இறங்கு இறங்கு, பொறுமையாக இறங்கு, பொறுமையாக இறங்கு, நீயே பொறுமையாக இறங்கு.
பொறுமையா எப்படி ஜம்ப் ஜம்ப் சொன்னாலும் குடும்பம் செய்யணுமாடா? ஆமா, உங்களுக்கு தானேவா?
உரம் போட்டிருக்காங்களா தம்பி? நல்லா உரம் நல்லா போட்டிருக்காங்களா
ஆ, ஒயிட் ஒயிட்டா இருக்கு. அதான் வரும். ஒயிட் ஒயிட்டா இருக்கு போறோம்.
பாரு.
ஆ, ஒயிட் ஒயிட்டா இருக்கு போறோம்.
இல்லைடா தம்பி, வாமடை உடஞ்சிருக்கு அவருக்கு.
மாமலையா?
வாமடை
மாமலையா?
தம்பி, உரம் அப்படியே இருக்கு வர்றா. இங்கே வாவே.
எனக்கு தெரியுது, ஒயிட் கலர்ல இருக்கு.
ஆ உரம் அப்படியே இருக்கு பாரு.
ம் இன்னும் தண்ணி, இந்த தண்ணி விட்டால் சரியாயிரும். தெரியுதா?
அப்பா
ம்
அன்னைக்கெல்லாம் கொட்டத்துல ஒரு செவலையும் அப்புறம் இந்த பெரிய கொம்பு வச்சிருக்கோம்ல அந்த மாடு, அதுவும் முட்டை வந்துச்சு.
ம் வாங்க போகலாம் அந்த பக்கமா.
ம்
ஈரம் அப்படியே இருக்குல்லடா தம்பி. ஈரம் இருக்கா பாரு. ஈரம் இருக்கா? தண்ணி பாய்ச்சணுமா வேணாமா?
பாய்ச்சணும்ல.
பாய்ச்சணுமா?
ஆமா, இந்த மேற்குண்டு ஃபுல்லா போகணும்.
சரி. எங்கடா தம்பி?
மேற்குண்டு ஃபுல்லா போகணும்.
நான் கொண்டு ஃபுல்லாக போகணும்.
நட மெதுவாக பொறுமையாக நட. உரம் இருக்கா? வேறு ஏதாச்சும் கண்ணில் உரம் இருந்தா பாரு.
பெருமாளே வரோம் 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 அப்பா வரோம்.
ஆமாடா, உரம் இருக்கா?
ஆ
ஏன்டா தம்பி உரம் அப்படியே இருக்கு?
அப்பா அந்த இருக்கு வரோம். அப்பா அந்த தங்கப்பா அந்த வரோம்.
ம் ஆமாடா,
வாங்க போலாம். சொல்லுவோம். அப்பா அங்க வரோம். வரோம் வரோம் வரோம். அப்பா வரோம். நிறைய வரோம். முறை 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 குப்பை முறை. பெருமாளை நாங்க ரெண்டு பேரும் அப்படியே சொல்லிட்டு.
இங்கே அப்படியே இருக்கு வர தம்பி தண்ணி.
ஆ இந்த மரம்.
ஆ அபிச்சிட்டு சொல்லுங்க.
அப்பா மரம் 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 மரம். அப்பா மரம்.
எல்லா கண்ணுலையும் இருக்குடா தம்பி.
அப்பா அது அதை விட
இந்த தடவை தண்ணி நாளைக்கு பாய்ச்சணும்டா, சரியாயிரு.
ஒரு வாரம்.
நல்லா உழுதுருக்காங்களாடா தம்பி? பாப்பா அந்த மட்டையை எடுத்துட்டு வா.
அப்பா அந்த அப்பா
ம் மெதுவாக எடுத்து வா.
அங்கப்பா அங்க பாரு மரம் மரம் மரம்.
நீ வெளியே போடு. இங்கே வா, இதுக்கு நேரம் வா. தூக்கி போட்டுருமா. ஆ வா. பொறுமை பொறுமையா இப்போ விழுந்துடாத பாப்பா. அதில் ஏறக்கூடாது, தண்ணி உடஞ்சிரும். தண்ணி நாளைக்கு பார்த்தும் போது உடஞ்சிரும். அப்புறம் பாக்கியாக்குள்ளே போங்க. ஆமாடா தம்பி. அபிச்சிட்ட தம்பி, அபிச்சிட்ட சொல்லிடு. உரம் அப்படியே இருக்கு அபிச்சி. தண்ணியெல்லாம் நிறையா உடஞ்சி உடஞ்சி பாஞ்சிருக்குன்னு சொல்லு.
இருடா, நானும் வரேன். ஏன் பாப்பா? ஏன்? அது என்ன பூவு?
அங்க மரம் இருக்கா?
ம்
காஞ்சிருக்கா? காய்
வா
காஞ்சிருக்கா?
தம்பி, அது கையை கிழிச்சு போடும்டா. ஆ இந்த வரேன். தூக்கி ஏறி அப்படியே ரெண்டு போடு. ஆ வா, இங்கிட்டே வா, முள் இருக்கு ஒரு. ஆ தள்ளியே வா.
சும்மா வாடா.
நட, இதுலேயும் நட. பாக்கியெல்லாம் நடங்க, லாஸ்ட்டு போவோம். வா பாப்பா, நாளைக்கு வெட்டிடுவோம். என்னடா தம்பி, மட்டை கீழே கிடக்கிற மட்டைகளை எடுத்து தூக்கி வெளியே போட்டுருவோம்.
ஆ ஆமாப்பா. நம்ம நடந்து போனோம்னா காய்கறி சிக்கி.
உரம் இருக்கா? அந்த பக்கம் வாடா. இப்படியும் பார்த்துவாங்க ஒரு ஆள்.
நாய் போட்டு பாரு.
ஆ
நாய்
நாய், நம்ம நாய் வந்துச்சாடா?
அது நம்ம நாயிலப்பா. தங்கப்பா தண்ணி கொண்டு வந்தீங்களா?
தண்ணி எடுத்து வரலாமா? அங்கே இருக்குது. அத்தை வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலாம்.
அடுத்த வீட்டுல
ம் இங்கே பார்த்தியா? உரம் உரம் போட்டது அப்படியே இருக்கு.
மரத்தை பாப்பா வரோம்.
வர்ற தம்பி,
ஆ தண்ணியை பார்த்து
இங்கிட்டு வா பாப்பா. பார்த்தியா?
ம்
ஆ
போட்டது அப்படியே இருக்கு. தண்ணி பார்த்து வாங்க. மட்டையில ஆடி போடுவோம்.
ம்
மட்டையில ஆடி போட்டோமா?
ம்
தங்கப்பா அங்கே தங்கப்பா பூ மட்டும் வச்சாங்க.
வா
மட்டையில ஆடி போட வேணாமா?
அட்டை வா, இந்த பக்கம் வா, போதும் வா, இங்கே வா. நாளைக்கு காலையில் வருவான்.
ம் போதும். இன்னைக்கு காலையில நான் நாலு மணிக்கு எந்திரிச்சிருவேன்.
நாலு மணிக்கு எழுந்திரிச்சிருவா?
அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு.
இந்த வரேன்க்கா.
அங்கேயே இருந்து போடுமா.
அக்கா என்ன பாரு.
வாங்க வாங்க போதும் வா. அந்த லாஸ்ட் போகலாமா? வா வாடா பாப்பா. இந்த பூ கையில் வச்சுக்கோங்க, அக்காட்ட கொடு.
ஓடு ஓடு ஓடு.
நின்று மெதுவாக போங்கடே தம்பி. ஏய் இங்கே இங்கிட்ட உரம் அதிகமாக அப்படியே இருக்குடா தம்பி.
ஆமாப்பா, இங்க பாரு, அதோட தெங்கமா இருக்கு.
பாத்தியா எங்க? ஆ அது என்ன பூ பாப்பா? ஆ
வெயிலுக்கு வரோம். நல்லா இருக்கு இந்த பூ.
அது என்ன கரெக்டாக சொல்லு.
அதுக்கு ரெண்டு ரெண்டு லெட்டர் சொல்லு.
ஆவாரம் பூ.
ஆவாரம் பூ, ஆவாரம் பூ.
தலைக்கு சீவக்கா போடுவாங்கள்ல?
அந்த பூ
ஆமாம், இந்தா அந்த விதை இருக்கு பாரு, தெரியுதா?
எங்க விதை? வெள்ளை கலர்ல பூ குட்டி குட்டியா இருக்கு.
காஞ்சி போயிருக்கு பாரு.
எங்க விதை?
அது தாத்தா செடி.
எங்க பாருங்க
அது தொடாத, கசக்கும்.
அக்கா, இந்த செடி போயிட்டு
இங்கே வாங்க, ஆடு போயிடுவான். நடா.
பெருமாள் ஓம் அபிஷேகம் பண்ணிருக்காங்க.
ஏய் தம்பி பொறுமையாக போடா.
அங்கப்பா யாரோட காலடி இது இத்தனை தண்டி இருக்கு?
தெரியலையே.
பாரு.
ம் தண்ணி பாய்ச்சிருப்பாங்கள, அப்போ போட்டாங்கப்பா. பாப்பா இங்கே வா, இங்கே போர் குழி இருக்கு, வாங்க பார்க்கப்போம். பழைய போர். இங்கே வா. தண்ணி இல்லாமல் இங்கே வா பாப்பா, இந்த செல்ல பிடி பக்கத்தில் அப்படியே இல்லை இங்கே காமி. இரு, இங்கே வாவே. அங்கேயே இல்லை, அங்கேயே இல்லை பாப்பா, அங்கேயே இல்லை.
என்னைய பாப்பா.
தள்ளி போ.
தண்ணி தண்ணி இருக்கா? ஆ, அந்த
இருக்காடா பாப்பா தம்பி தண்ணியே?
ஆ, தண்ணி லைட்டா இருக்கு.
ஆ இரு, சவுண்ட் கேட்போமா? இரு இரு, த கையை கையை விட்டுறக்கூடாதுப்பா.
அங்கப்பா கால் விட்ட உள்ள போயிருமா?
ஆமாம், காலில் பக்கத்தில் வரக்கூடாதுந்தா. பேசு தம்பி, பேசுகிறா
ஹலோ ஹலோ கோகோஸ் கோகோஸ்.
பாத்தியா? இரு இருடா பாப்பா, இரு ஒரே நிமிஷம் இரு.
இருடா இருடா.
அவனுக்கு தண்ணி போடக்கூடாது. ஏய் மண்ணள்ளி போடக்கூடாது தம்பி.
ஏன் அக்கா போடுறாங்க?
ஆமாம் தள்ளி இதை விடு. அக்கா பாப்பா போடாதம்மா.
ஓகே.
தண்ணி தெரிஞ்சாடா பாப்பா தம்பி.
ஆ எவ்வளோ தண்ணி.
ம் கம்மி மண் போடாதம்மா. நாளைக்கு அப்ஜியை கூப்பிட்டு போரில் தண்ணி இருக்கா அப்ஜி, மோட்ரு போட்டு செக் பண்ணி பார்ப்போமான்னு கேட்போமா?
ம் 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 இல்லை, நம்ம நாளைக்கு தண்ணி எடுத்துட்டு வந்து ஊற்றுவோம். தண்ணி எடுத்து வந்து ஊற்றுவான்.
தண்ணி ஊற்றக்கூடாதியா.
ஏன்?
இது போரு மோட்ரு வாங்கி நம்ம போர் இருக்கான்னு.
அடி இருக்கு.
ஆமாம், இது பத்து பாஞ்சு வருஷம் ஆச்சு போர் போட்டு.
உள்ள விழுந்துட்டோம்னா என்ன ஆகும்? தங்கப்பா, இதை உள்ள விழுந்துட்டோம்னா என்ன ஆகும்?
அதான் ஒரு ஒரு பாப்பா உள்ளே விழுந்து இறந்து போச்சு. இந்த பெரிய போர் இது இல்லை, இது சின்ன போர்.
அச்சோ. ம் ம்
கம்பெனிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய போர் போடுவாங்க.
ம் எதுக்கு அடைக்கிற?
நே நேர காயம் பாப்பா. மண் போயிருமாடா தம்பி, அதனால அடைக்கிறேன்ப்பா.
ம் மண் உள்ள போயிடுச்சு.
ம் ம் வாங்க.
எப்படிப்பா அதுக்குள்ள தண்ணி வரல? அப்பா தங்கப்பா, இதுக்குள்ள நம்ம
ம்
அந்த அந்த மட்டை கால்.
காலை விட்டோம்னா என்ன ஆகும்?
காலை மாட்டிக்கிறோம் பாப்பா.
அப்புறம் ஜேசிபி தோண்டி தான் எடுக்க முடியும்.
இது சின்ன போர்னால ஒன்றும் செய்யாது உனக்கு, இருந்தாலும் சேஃப்டியாக இருந்துக்கணும். ஆ
ம்
போர் பக்கத்தில் வரக்கூடாது. என்ன பாப்பா?
ம் நீ சொல்ல சொல்ல எனக்கு நடுங்குது.
வாங்க இங்கிட்டு வாங்க தம்பி. அந்த இதில் தண்ணி போகும்லடா தம்பி. காணா.
புள்ளின்னு பாரு.
வாங்க இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
தங்கப்பா, வேற எங்கேயாச்சும் பாரு இருக்குமா? இல்லை அதுக்குள்ள மட்டும் பாருங்க.
போர் ஒன்று தான்மா, இங்கே நம்ம தோட்டத்தில் ஒன்று தான் போட்டோம்.
தங்கப்பா, அதுக்குள்ள பூவை போட்டோம்னா என்ன ஆகும்?
பூ போட்டால் மிதக்கும்.
மிதக்குமா?
ஆமாம்,
அப்புறம் காஞ்சு போகாதா?
போய் அது அழுகிரும் பாப்பா.
அக்கா அங்க பாருங்க, கட்டியா இருக்கு.
பாப்பா யூரியா மட்டும் இருக்கு பாரு. இந்தா உரம் ஒயிட் கலரு.
ஆமா, இருப்பா, நான் வந்து
வா வா வா, பொறுமையா வா.
தங்கப்பா, இது என்ன
தொடக்கூடாது.
பழவி?
இங்கிட்டு வாங்க.
பழவியா தங்கப்பா?
இல்லைப்பா, போ அந்த போங்க, இந்த வா போங்க, அந்த ஓரத்தை வாய்க்காவுக்கு போங்க, அடுத்த வாய்க்காவுக்கு.
தங்கப்பா, வேற எங்கேயாச்சும் போர்டு வேற எங்கேயாச்சும் போர்டு இருந்துச்சுன்னா சொல்லு.
ம் போர் நம்ம தோட்டத்தில் ஒன்று தான்ப்பா தம்பி.
ஒண்ணுதான்.
ஆமாம், போர் அதிகமாக போடக்கூடாது.
ஏன் அப்படி போட்டோம்னா
பூமியில் தண்ணி இல்லாமல் போயிடும் பாப்பா.
அப்புறம் வறண்டு போயிடும்.
ம் வறண்டு போச்சுன்னு வச்சுக்க, தண்ணியெல்லாம் ரொம்ப கஷ்டப்படணும்.
ஒரே ஒரு போர் போட்டோம்னா அதுல அதுல இருக்க தண்ணிலாம் நம்ம தென்னங்கன்றுக்கு வந்து அது பெருசா இருக்கும்.
ம்
ரொம்ப பெருசாயிடுமாப்பா?
ஆமாம்.
இப்போ இந்த தென்னங்கண்டு யார் வச்சா? சின்ன கண்டுகளா? பெருமாள் தானே வச்சான்.
அப்பா மேலலாம் நான் தான்.
ஆமாம். நட நடா. ஏய் நட, வாய்க்காக்குள்ளே போங்க வா.
எப்ப இருந்து நான் தங்கப்பா யாரோட காலடி?
தெரியல, இங்கே வா, இங்கே வா, வாய்க்காவுக்கு வா. ஃப்ளைட்டு போது வர்ற தம்பி, தெரியுதா?
தங்கப்பா என்னோட காலடி தான்.
ஏய் பாப்பா சூப்பராக போது வர்றா.
என்னோட காலடி. அப்பா காலடி.
ஏய் வாங்க போகலாம், மெதுவாக மெதுவாக போகணும். ஏய் இருடா தம்பி, தண்ணி பாஞ்சிருக்காடா தம்பி நல்லா எல்லா பக்கமும்.
அப்பா இந்த தண்ணி பார்த்துருக்காரு.
எங்க? ஆ வாய்க்கா எந்திரி எந்திரி. ஏன் பாப்பா வாய்க்கா தண்ணி நல்லா பாய்ச்சிருக்கணும். இது வாமடை மண் அதிகமாக போட்டு அடைச்சிருந்தா இருக்கு பாரு, உடஞ்சிரும். அப்புறம் தண்ணி இந்த மரத்துக்கு போகாது. விழுந்துட்டா? எங்கே கையை காமி. ம் சரி சரி
ஒன்றும் இல்லை. ஊன் கட்டி
சரி தம்பி நட போகலாம். இரு போங்க, அப்படியே பொறுமையாக நடங்க.
இருட்டாயிடுச்சா?
ம்
எனக்கு இருட்டா? இது உனக்கு இருட்டாப்பா? இல்லை கேட்குறேன்.
சரி பாய் காமிச்சிரு,
எதுக்கு? பாய் பாய், நாளைக்கு பார்ப்போம்.
நாளைக்கு பார்ப்போம்.
மண்ணெல்லாம் நம்ம நல்லா வச்சு விளையாடுவோம். பத்தலைன்னா அங்கே பக்கத்தில் இருக்காது.